சமூக சொந்தங்களுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி ஏர்போர்ட், புதுக்கோட்டை ரோடு, குண்டூர் 100 அடி ரோடு, ஓஎஃப்டி அண்ணா நகரில் போலீஸ் காலனி சொல்லுவாங்க. அங்கே ஒரு வீடை பார்க்க வந்திருக்கோம். 450 சதுரடி இடம், 650 சதுரத்தை இந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடோட விலை பார்த்தீங்கன்னா 21 லட்சம். வடக்கு பார்த்த வீடு, புது வீடு. 21 லட்ச ரூபா. இடமும் வீடும் சேர்த்து ரெண்டு பெட்ரூமு, கீழே ஒரு பெட்ரூமு, மாடியில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. போர் இருக்குது. சூப்பரான வீடு, விலை குறைவு தான். ஆனால் கொஞ்சம் தூரமாக இருக்கும். விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடை வேணால் பார்க்க வாங்க உதவியாக இருக்கும். இது போல் விலை குறைவான வீடு வாங்க முடியாது. ஆனால் கொஞ்சம் உள்ளே தான் வரணும். மெயினில் வாங்கினோம்னா, இந்த வீடு மெயினில் இருந்துச்சுன்னா இதோட விலை பட்ஜெட்டு பார்த்திங்கன்னா 35 லட்சம் இருக்கும். இங்கே உள்ளே இருக்கிறனால தான் இந்த ரேட்டு. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு ஒன்றா இருக்கும். ஒரே மாதிரி ஒட்டி தான் இருக்கும். ரெண்டு வீடு நீங்கள் வாங்கினீங்கன்னா 42 லட்சம் வரும். இதில் ஒரு வீடு நீங்கள் வாங்கினீங்கன்னா 21 லட்சம் வரும். தனித்தனியாகவும் விற்கிறாங்க, ஒன்றாவும் கொடுப்பாங்க. விருப்பம் உள்ளவங்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது போல் கேகே நகர்லேயும் 26 லட்சத்துக்கு ஓலை ஊரில் வீடு இருக்குது. 600 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பெட்ரூம் தான் இருக்கும். இங்கே 21 லட்ச ரூபாய்க்கு ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இதுதான் வித்தியாசம். விருப்பம் உள்ளவங்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். AM house sales Trichy.